ஹலோ நண்பர்களே, welcome to I T Meenavan channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா எங்கே மீன் பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா கிருஷ்ணாப்பட்டில் தான் மீன் பிடிக்க போகிறோம். யூஸ்வலாக பாப்பரில் மீன் பிடிப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹார்ட் லூர்ஸில் தான் மீன் பிடிச்சிருக்கோம். பாப்பரில் பெருசாக மீன் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே ஹார்ட் லூர்ஸ் தான் பிடிச்சிருப்போம். அதுவும் ஒரு பர்டிகுலர் ஹார்ட் லூரில் தான் நிறைய மீன் மாட்டுச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹார்ட் லூரில் தான் பிடிச்சோம். இந்த ஹார்ட் லூர் பேர் வந்து ஒயிட் டைகர், இதோட கலர் பேர். ஸோ இது வந்து நிறைய பிராண்ட்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் வரும். நீங்கள் எந்த பிராண்டில் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பிராண்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் லாங் காஸ்ட் பண்ணிவிட்டு பொறுமையாக ரிட்ரீவ் பண்ணி பாருங்கள். மீன் அடிச்சிச்சுன்னா அதே கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கொஞ்சம் ஃபாஸ்ட் ரிட்ரீவல் பண்ணி பாருங்கள்.
மீன்றா மீன்றா மீன்றா. ப்ரோ கொஞ்சம் வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. ம் ஏ அப்படிலாம் பண்ணாத. ஏ நெட்டு போட்டு தூக்குடா, நெட்டு போட்டு தூக்குடா. பொறுமையா பொறுமையா. இங்கே கம்மி, இங்கே கம்மி, இங்கே கம்மி, இங்கே போடு, போடுங்க போடுங்க டக்குன்னு.
இந்த லூரில் நீங்கள் காஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபேஸில் ரிட்ரீவ் பண்ணுறேன்னு பாருங்கள். மீடியமாவா இல்லை ஃபாஸ்ட்டாவா இல்லை ஸ்லோவாவா எதெல்லாம் ஒன்றுத்தில் கண்டிப்பாக மீன் துரத்துன்னு வந்து அடிக்கும். ஆனால் அதையே அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டினியூஸாக மீன் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏ பிச்சான்றா பிச்சான்றா. பாய் பாய் விடு விடு, டக்கு டக்குன்னு போடு பாய். தீனா இந்தா, தீனா வா, அப்படியே தூக்கு, அப்படியே தூக்கு. மேலே இது இருக்கு மாட்டின்னு. பொறுமையாக தூக்கு, ஜிம்பா தான் தூக்கு. வாங்கிதா கட்டிங் பிளேடர் போடு போடு.
இந்த லூரை வச்சு பாறை மீன் மட்டும் இல்லை, பேராமுண்டி, மேன்குரு ஜாக்கு, குரூப்பர், இது மாதிரி நிறைய ஃபிஷ்ஷு வந்து கல் ஓரமாக இருக்க ஃபிஷ்ஷை நிறைய டார்கெட் பண்ணலாம்.
இந்த தோல் பாறை என்ன அடி அடிக்குது பாயடா.
ஆமாம் ஆமாம், உங்களோட ஹெல்ப் எனக்கு வேணும். போய் பாறையா? சரி சரி, புடி புடி புடி, அவனை புடி. இரு இரு, வரேன் இரு. பட வைக்காத பட வைக்காத பட வைக்காத பட வைக்காது.
ஒரு மூணு தான் மாற்றி பாரு.
இதை எடு, கட்டிங் பிளேடு எந்த இதாக இருக்குது இதாக இருக்கு.
இந்த லூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஹார்டாக லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மீன் ஹூக் ஆயிடுச்சுன்னா லைட்டாக லாக் பண்ணால் போதும். நீங்கள் பாப்பரில் அடிக்கிற மாதிரி நல்லா ஏற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பண்ணால் போதும்.
தோல் பாறை தோல் பாறை தோல் பாறை.
ப்ரோ இங்க இருக்கு ப்ரோ, அந்த கல்லுல இருக்கு ப்ரோ. அடிச்சு விட்டு ப்ரோ, வெயிட்டா ப்ரோ, அடிச்சு ப்ரோ.
ஏ பாறைடா இது. மீனா நூறு நூறு நூறு. ஏ யாத்திரை லைன் இது?
அங்க இருக்குது.
ஏ போட்டு பின்னாடி போயிடுச்சுன்னா டக்குன்னு. Fish on, fish on, fish on, come on you GT, come on, come on you G T.
Size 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 கழுவுல போயிடுச்சா?
இல்லை இல்லை, புரியல புரியல.
பிடிக்க முடியல.
ஆமாம்
ஆமா, நிக்காது, நிக்குது.
பெத்தால் கொஞ்சம் இப்படி வந்துரு. ஃபைட்டு பண்ண மாட்டேதா? யார் சொன்னா? Size size. ஆ இரு இரு இரு, வர இரு இரு பாய், தூக்குறா.
பவுலுக்கா? பவுலுக்கு சைஸ் நல்ல சைஸ்.
இல்லை இல்லை, சைஸுடா.
வாயில போட்டுச்சுண்ணா, வாயில போட்டு வாயில.
இருங்க இருங்க வலை வரட்டும். வலை வந்த பிறகு எடுக்கிறேன். வலை வரட்டும், வலை வரட்டும், பரவாயில்ல. வலை வரட்டும், வலை வரட்டும். ஒன்றாவது ஒன்றாவது ஒன்றாவது.
இப்படியே ரிலீஸ் ஆகிட போகுது. பயந்தா இந்தா.
நல்லா கராமி கராவி மீன்.
பரவாயில்ல பரவாயில்ல, போடு போடு.
பாய் பாய், வலை கீழே விடு பாய்.
அது போக மாட்டேங்குது ப்ரோ.
வலை வலை மேல வச்சு மீனை கீழே தள்ளுறாரு.
பாப்பேடு பெத்தல், அப்படி போயிட்டு வரலாமா கொஞ்சம்?
மீன் இருக்கு, மீன் இருக்கு.
அப்பா வா, ரொம்ப ரொம்ப கை ஏன்டா அப்படி பண்ற? ஆள்தான் ஆள்தான் ஆள்தான். இரு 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 பாய், போடு போடு, இங்கே போடு இங்கே போடு பாய். ஸ்டிக்கனு ஒரு ஸ்டிக்கனு ஊத்து பாய். போடு போடு போடு, அங்க பாரு.
அடுத்தது
இரு, ஏய் ஒரு நிமிஷம் வரேன்டா, இருடா.
கராய் மீன் அங்கதான் போய் சுத்தி
ஆ பாய், இதை தூக்கு இதை தூக்கு. தீனா நூறு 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 அப்புறம் போடுங்க, அங்கே மீன் இருக்கு.
வரலையோ?
தீனா டக்குன்னு பொறுமையா தூக்கு, ஆடி தூக்கக்கூடாது. ஆ அப்புறம் போடுங்க, அங்கே மீன் இருக்கு.
வரலையோ?
தீனா டக்குன்னு பொறுமையா தூக்கு, ஆடி தூக்கக்கூடாது.
அவ்வளோதான் கைஸ், இந்த லூர் வச்சு பிடிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக. ஸோ இதுதான் நாங்கள் பிடிச்ச ஓவரால் மீன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எவ்வளோ ஓவரால் மீன் பிடிச்சோன்னு சொல்லிட்டு நம்ம காமிக்க போகிறது இல்லை. Because நம்ம வந்து எவ்வளோ மீன் பிடிச்சோன்னு காமிக்க போகிறது இல்லாமல் நம்ம என்ன டெக்னிக்கில் பிடிச்சோம், எப்படி பிடிச்சோம் அதை மட்டும் தான் காமிக்க போகிறோம். ஸோ அதனால் ஸ்டே டியூன்ட். இன்னும் அடுத்த வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்க போது அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னடா இப்படி துரத்தி வந்து அடிக்குது மீன் அப்படி இருக்கும். Stay tuned and thank you so much for வாட்சிங்.